எங்களோட ஷாப் நேம் வந்து பனை நண்பன். பனை சம்பந்தமான அனைத்து பொருட்களும் இருக்கும். இது வந்து கருப்பட்டியை வந்து பவுடர் பண்ணி அதில் வந்து ஏலக்காய், சுக்கு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து கருப்பட்டியை பவுடர் பண்ணி கருப்பட்டி தூள் மட்டும். இது வந்து பனங்கற்கண்டு. இது வந்து நொங்கு ஜூஸ். கருப்பட்டி அதை மிக்ஸ் பண்ணி நொங்கு வந்து மிக்ஸ் பண்ணி ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது பதனில இருந்து வர்ற பால், பதநீர்னு சொல்லுவாங்க. இது வந்து அதே நொங்கு ஜூஸ்லேயே மில்க் ஷேக்கு ஃப்ளேவர் வேற. இது வந்து கருப்பட்டி அது எல்லாம் போட்டிருக்க நொங்கு. பின்ன கருப்பட்டி, பனை வெல்லம், பின்ன பனையில இருந்து வர்ற கேப்பு, கூடை, இந்த பக்கெட் கூடை, இந்த மாதிரி பனை சம்பந்தமான எல்லா பொருட்களும் எங்ககிட்ட கிடைக்கும். ஆன்லைன் டெலிவரியும் நாங்கள் பண்ணுவோம்.
ஆன்லைன் அட்ரஸ் ஏதாவது இருக்கா சார்?
ஆ, பனை நண்பன் இருக்கு சார்.